Hi friends, வணக்கம். Market time சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, இன்ட்ராடே ட்ரேடிங் ரேஞ்சு டைரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேட்டர். மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் எந்த பக்கம், அதாவது ஓப்பனுக்கு அப்புறம் மார்க்கெட் கீழே, அதாவது டவுன் சைடில் போகுமா அப் சைடில் போகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு நிஃப்டி ஸ்பாட் சார்ட்டில் ஒரு ரூல் ஃபாலோ பண்ணுறேன் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதை நான் ஒரு இண்டிகேட்டராக வச்சுருக்கேன். ஸோ அந்த இண்டிகேட்டரை இன்னைக்கு நம்மளோட டைம் மார்க்கெட் டைம் சேனலோட சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருக்கும் அதை வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறதா இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன். ஸோ அந்த இண்டிகேட்டர் என்ன, அந்த ரூல் என்ன, நம்ம எப்படி அதை பார்க்கணும், என்ன மாதிரி அதை நம்ம வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமரை ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். நீங்கள் வந்து ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்தராக மார்க்கெட்டை ஓன அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நிஃப்டியில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ரேஞ்ச் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிற பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரேஞ்ச். அதாவது இது எப்போ நமக்கு வந்து அப்ளை ஆகும்னா, மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அந்த ஓப்பன்லேருந்து zero point two five percentage மேலே பிலோ, ஸோ கீழே, ஸோ இந்த ரெண்டு ரேஞ்சுக்கு மேலே கீழே மார்க்கெட் இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படிங்கிறத நான் அதிகமாக நான் வந்து மார்க்கெட்டில் வந்து நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் தான் இந்த நம்ம இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற விஷயம். ஓகேவா? ஓகே. ஸோ இங்கே நமக்கு வந்து இந்த ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிற பர்சன்டேஜ் வந்து ஓப்பன் அப்படிங்கிறது ஒரு இடத்துல ஆகும். ஸோ ஓப்பனுக்கு அப்புறம் தான் இந்த நம்ம இப்போ வச்சிருக்கிற இண்டிகேட்டரே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓப்பன்லேருந்து zero point two five percentage மேலே, ஸோ ஓப்பன்லேருந்து கீழே ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் கீழே அப்படிங்கிற ஒரு லைன் ட்ராப் ஆகும். ஸோ இது மார்க்கெட் எப்படி அது நான் உங்களுக்கு இண்டிகேட்டரில் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இது ஒர்க் ஆகுறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிடுவோம். ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு இந்த ரேஞ்ச் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரேஞ்ச் ஓப்பனுக்கு அப்புறம். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ், அப்புறம் வந்து நம்ம ப்ரீவியஸ் க்ளோஸில் சில லெவல்ஸ்லாம் எடுப்போம், அது வேறு விஷயம். ஸோ ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் இண்டெக்ஸில், அதாவது இது பர்டிகுலராக இண்டெக்ஸில் மட்டும்தான் இது நம்ம பார்க்கணும், ஆப்ஷனில் பார்க்க முடியாது. ஸோ இதை வந்து இண்டெக்ஸில் மட்டும் பார்க்கணும். இண்டெக்ஸில் பார்க்கலாம். நீங்கள் வந்து அதே மாதிரி நிஃப்டியோட ஃபியூச்சர் சார்ட்டில் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? So zero point two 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 twenty five percentage அப்படிங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரேஞ்ச். மார்க்கெட் வந்து இந்த ஓப்பன் ஆகி Market zero point two five percentage அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு ஒன்று இதை, அதாவது இது வந்து இதுக்கு மேலே போச்சுன்னா இது பை ஆகும். ஓகேவா? ஸோ இதுக்கு மேலே போகும்போது இது பை ஆகும். ஒருவேளை மார்க்கெட் அதில் ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா அப்போ இது வந்து பை ரிவர்சல். ஓகேவா? ஸோ இங்கேருந்து ரிவர்சல் ஆகும். அப்போ ரிவர்சல் ஆகும்போது கீழே இருக்கக்கூடிய zero point two five percentage அப்படிங்கிறது கீழே மார்க்கெட் வந்துச்சு அப்படின்னா அப்போ மார்க்கெட் டவுன் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இதுவும் ரிவர்சல் ஆகுது அப்படின்னா அப்போ மார்க்கெட் வந்து ரேஞ்ச் பவுண்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த zero point two five percentage அப்படிங்கிற ரெண்டு லெவலுக்குள்ள மார்க்கெட் டிராவல் ஆகும்போது மார்க்கெட் ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேவா? ஸோ ஒரு ஃபஸ்ட்டு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அந்த open above zero point two two twenty five percentage, open below zero point twenty five percentage அப்படிங்கிற ரெண்டு லைன் வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம். ஓகேவா? ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கிடைக்கும் போது நம்ம மார்க்கெட் ஓப்பன்ல இருந்து மார்க்கெட் மேலே போயிட்டு ரிவர்சல் ஆச்சு, அதாவது ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, அப்போ மார்க்கெட் மேலே போயிட்டு இங்கேருந்து நமக்கு வந்து நீங்கள் அதாவது ஆல்ரெடி வேற ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ஏதாவது ஒரு ரூல் எல்லாருமே வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் எதுல ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து இதோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுல இருந்து ரிவர்சல் ஆகுது, ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்னா அப்போ ரிவர்சல் ட்ரேடிங்க்கு நீங்கள் வந்து ஒரு புட் ஆப்ஷன் நம்ம வந்து எடுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி மார்க்கெட் வந்து zero point twenty five percentage இது வந்து செல் ரிவர்சல் அப்படிம்பாங்க இது வந்து ஆக்சுவலாக. ஸோ இங்கே இருந்துட்டு மார்க்கெட் வந்து கீழே போகுது அப்படின்னா அப்போ வந்து நம்ம வந்து கீழே அடுத்து இருக்கக்கூடிய ஜீரோ பாயிண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஒரு லைன் வந்துடும். அதே மாதிரி கீழே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ஒரு லைன் வந்துடும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறதுல ஒரு லைன் வந்துடும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி மேலே அதே தான் fifty percentage, seventy five percentage, one percentage. So இந்த இடத்துல எல்லாம் ஒரு லைன் வந்துடும். அப்போ மார்க்கெட் வந்து இந்த இதில் இருந்துட்டு அதாவது zero point two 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 five percentage below market open ஆகி ஓப்பன்லேருந்து கீழே வந்துட்டு மார்க்கெட் வந்து zero point two five percentage கீழே வருது அப்படின்னாலே அப்போ நமக்கு வந்து அடுத்த லெவல்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். ஒருவேளை இன்கேஸ் மார்க்கெட் ரிவர்சல் ஆகுது அப்படின்னா அப்போ நம்ம வந்து அடுத்த ரிவர்சல் ட்ரேட் எடுத்து இங்கே வரைக்கும் நம்ம டார்கெட்டாக இதை ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் அதாவது மார்க்கெட் இன்னைக்கு வாலட்டைல்ஸ் மூமெண்டம் இருக்குமா இல்லையா, இன்னைக்கு எந்த மாதிரி மூமெண்டம் இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவு நம்ம இதை வச்சு நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிற முடியும் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம். ஸோ இந்த zero point two five percentage அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? சரி, இதை நம்ம நிஃப்டியோட சார்ட்ல இப்போ நம்ம இண்டிகேட்டர் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இண்டிகேட்டர் எப்படி நமக்கு ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது ஓப்பன் இண்டெக்ஸோட இது இன்றைக்கி ஓப்பன் ப்ரைஸ். ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஓப்பன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ ஓப்பனுக்கு மேலே first zero point two five percentage அப்படிங்கிற லைன் ஒன்று வந்துடும். ஓகேவா? ஸோ மார்க்கெட் மேலே ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில் மேலே போகுது, செகண்ட் கேண்டில் பார்த்தீங்கன்னா கீழே வந்துடுது. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து கீழே இருக்கக்கூடிய ஓப்பன் பிலோவில் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு லெவல்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த லெவல்ஸு இது வந்து செல் ரிவர்சல் அப்படிம்பாங்க, இதை வந்து பை ரிவர்சல் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேவா? மார்க்கெட் இதுக்கு மேலே போயிட்டு இங்கே இருந்துட்டு மார்க்கெட் ரிவர்சல் ஆகுது அப்படின்னா அப்போ இது வந்து பை ரிவர்சல், மார்க்கெட் பை போன மார்க்கெட் ரிவர்சல் ஆயிட்டு. அதே மாதிரி இது மார்க்கெட் ஓப்பன் ஆகி கீழே வந்துட்டு இங்கே செல் போயிட்டு ரிவர்சல் ஆகுதுன்னா அப்போ இது செல் ரிவர்சல் அப்படிங்கலாம். ஓகேவா? ஸோ இந்த பை ரிவர்சல் செல் ரிவர்சல் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இந்த இந்த லெவலுக்கு கீழே மார்க்கெட் போயிட்டு ரிட்டர்ன் ஆகுது அப்படின்னா செல் ரிவர்சல். அந்த மாதிரி இந்த லெவலுக்கு மேலே போயிட்டு மார்க்கெட் ரிவர்சல் ஆகுது அப்படின்னா பை ரிவர்சல். ஓகேவா? ஸோ அப்போ இந்த ரெண்டு ரேஞ்சுக்குள்ள மார்க்கெட் இருக்கிறப்போ மார்க்கெட் வந்து ரேஞ்ச் பவுண்டா இருக்கும். ஓகே, ஸோ இந்த ரேஞ்சு ரேஞ்சுக்குள்ள மார்க்கெட் இருக்குது அப்படின்னா ரேஞ்ச் பவுண்டா இருக்கும். ஸோ இந்த ரேஞ்ச் பவுண்ட் டைமில் மார்க்கெட் எப்படி இருக்கக்கூடிய நம்ம வந்து எப்படி ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்னா, அப்போ இதை சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ மார்க்கெட் அந்த ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை வந்து மார்க்கெட் சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ எடுத்து ஆக்ட் ஆகும்போது நம்ம வந்து ஒரு ரிவர்சல் ட்ரேட் எடுக்கலாம். ஓகேவா? ஓகே, ஸோ ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இந்த லைன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட் கேண்டில், அதாவது டைம் ஃப்ரேம் வந்து ஃபைவ் மினிட்ல மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா ஃபைவ் மினிட் கேண்டில் முடிஞ்ச உடனே இந்த இந்த லைன் வந்து நமக்கு ட்ராப் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ என்டையர் மார்க்கெட்டுக்கு தேவையான லைன்ஸ் இதில் வந்துடும். இதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டா மார்க்கெட் இந்த லோவை கட் பண்ணுது zero point two five percentage cut பண்ணுதுன்னா அப்போ கட் பண்ணும்போது five percentage zero point fifty அப்படிங்கிற லெவல்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு டார்கெட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் இப்போ இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஓப்பன் இந்த டேயில் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகி மார்க்கெட் எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அன்றைக்கி நல்ல ஒரு ஒன் சைட் மூவ்மெண்ட் ஏற்பட்ட நாட்கள். ஓகேவா? ஸோ அங்கேருந்து மார்க்கெட் அப்படியே கீழே விழுந்த மார்க்கெட் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து கீழே வந்திருக்கு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நாட்களில் நம்ம பார்த்தோம்னா அந்த ரெண்டு ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ரேஞ்சில் பாருங்கள், மார்க்கெட் ஓப்பன், ஸோ ஓப்பன் ஆகி இந்த ரெண்டு ரேஞ்சில் இருக்குது. அப்போ சைட்வேஸ் மார்க்கெட்டில் தான் அன்றைக்கி ஃபுல்லாக வந்து மார்க்கெட் ட்ரேட் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு ரேஞ்சுக்குள்ள zero point two five percentage கீழேயோ மேலேயோ இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து ஓரளவு நல்லா மூமெண்டம் இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் நான் ஆல்ரெடி ஏற்கனவே வந்து நான் வந்து ஒரு இண்டிகேட்டர் வந்து நம்ம சேனலில் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருக்குறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டே ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேட்டர் இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிபிஆருடைய ஜோன் வந்து நமக்கு வந்து இதில் இருக்கும். அப்போ இதை நீங்கள் கம்பேர், நான் வந்து ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறேன், இதை நீங்கள் வந்து ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். ஸோ சிபிஆர் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்ட்ராடே டூல். ஸோ இது சிபிஆருடைய ஜோன், மார்க்கெட் ஓப்பன் சிபிஆர் கீழே. So zero point two percentage அப்படிங்கிறது இங்கே இருக்குது. ஓகே, ஸோ இது லோ, இந்த ஜேடோவாக இருக்கிறது வந்து நேத்திக்குள்ள லோ உடைய லைன் இந்த இடத்துல வந்துடும். ஸோ இந்த இடம் ஃபுல்லாகவே லோ லைன் வந்துடும்.
ஸோ லோ ஸோ லோலேருந்து மார்க்கெட் மேலே போகுது அப்படின்னா அப்போ இங்கே இருந்துட்டு நமக்கு சிபிஆர்லேருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகுது. ஓகேவா? ஸோ சிபிஆர் கிட்ட தான் நியர்பையில் அந்த above zero point two five percentage அப்படிங்கிற லெவல்ஸ் இருக்குது. ஸோ ஓப்பன் மார்க்கெட் இங்கே ஓப்பனுக்கு மேலே போனால் அப்போ சிபிஆர் போகும். சிபிஆர்லேருந்து மார்க்கெட் திருப்பி கீழே ரிவர்சல் ஆகுதுன்னா அப்போ zero point two five percentage அப்படிங்கிறது இங்கே வரும். ஓகேவா? ஸோ இது வந்து இந்த இன்ட்ராடே ட்ரேடுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். வேற நீங்கள் ஆல்ரெடி வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அதையும் நாம் இந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த இண்டிகேட்டரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஓரளவு அந்த மார்க்கெட்டோட டைரக்ஷன் ட்ரெண்டை தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஓகேவா? ஸோ இன்றைக்கி ட்ரெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இங்கே இங்கே நீங்கள் இதுக்கு முன்னாடி நாட்களில் பார்த்தாலும் நீங்கள் அப்படி தான் தெரியும். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள். ஸோ லோவை கட் பண்ணுது, லோவை கட் பண்ண டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். இங்கே சிபிஆர்லேருந்து மார்க்கெட், அதாவது ஓப்பன் மேலே சிபிஆர் இருக்குது. ஸோ இது சிபிஆர் ஜோன், ஓப்பன் மார்க்கெட் மார்க்கெட் மேலே மார்க்கெட் போகலை. ஸோ இது வந்து விவாப் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ மார்க்கெட் விவாப்புக்கு கீழே zero point two five percentage கீழே அப்படின்னா அப்போ அடுத்த நெக்ஸ்ட் டார்கெட் அப்படிங்கிறது இது. ஓகேவா? ஸோ ஈஸியாக சிம்பிளாக நீங்கள் எடுத்துகிட்டு மார்க்கெட் விட்டு வெளியே போயிடலாம். ஓகேவா? ஸோ அந்த ஃபஸ்ட்டு டார்கெட் ரீச் ஆச்சுனாலே அது நம்ம வந்து அடுத்து வெளியே போயிடணும். அடுத்து அடுத்த நாட்கள் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், கரெக்டாக எக்ஸாக்டாக. ஸோ ஓப்பன் கீழே ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கீழே, அதே மாதிரி ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது மேலே. ஸோ ஓப்பன் இங்கே இருக்குது. ஓப்பன்லேருந்து கரெக்டாக சி கரெக்டாக இது சிபிஆர் ஜோன். ஸோ சிபிஆர் போகுது. சிபிஆர் இருக்கை ரேஞ்சில் தான் zero point two five percentage அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ அங்கேருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகுது. அப்போ ரிவர்சல் ஆகும்போது என்ன காரணத்துக்காக அது ரிவர்சல் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் ரெண்டு விஷயமா இதில் அனலைஸ் பண்ணிக்கலாம். ஒன்று, நம்ம அதாவது நிஃப்டியோட ஓவரால், அதாவது இந்த zero point two five percentage அப்படிங்கிறது ஒரு ஓப்பன் இருக்கக்கூடிய ஒரு ரேஞ்சு. ஸோ ஓப்பன் மேலே இருக்கக்கூடியது, ஓப்பன் கீழே இருக்கக்கூடியது, அதுவும் ஒரு ரிவர்சல் பாயிண்ட் அந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி சிபிஆர் உடைய ஜோன் அந்த இடத்துல இருக்குது. அப்போ அங்கேருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகும்போது நமக்கு கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, அப்போ மார்க்கெட் ரிவர்சல் ஆகுது, அது ஒரு ரிவர்சல் ஆனால் எங்கே வரைக்கும் வரும் அப்படின்னா அப்போ இதோட ஓப்பன் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ டே ஓப்பன், இன்னைக்குள்ள ஓப்பன் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்குது. அப்போ நம்ம இங்கேருந்து ரிவர்சல் ஆனால் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய டார்கெட் எதாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ஓப்பன் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஓப்பன் அப்படிங்கிறது நமக்கு டார்கெட்டாக யூஸ் பண்ணிக்கிற முடியும். ஸோ இது ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து ப்ரீவியஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், இது ஓப்பன். ஸோ ஓப்பன்லேருந்து இங்கே zero point two five percentage அப்படிங்கிறது இங்கே இருக்குது. ஸோ இங்கேருந்து இது ரிவர்சல் ஆகுது. இது ரிவர்சல் ஆகிற இடம் எந்த இடம் எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிபிஆர் உடைய ஜோன். ஸோ அப்போ இதுக்கு டபுள் நம்ம கன்ஃபர் டபுள் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாமா? ஸோ இங்கே சிபிஆர்லேருந்து ரிவர்சல் ஆகுது, அந்த இடத்துல தான் நமக்கு zero point two five percentage அப்படிங்கிறத ஓப்பன் பிலோவில் இருக்கக்கூடிய ஒரு லெவல். ஓகேவா? இது வந்து என்ன சொல்லியிருக்கேன், செல் ரிவர்சல் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா, ஸோ இந்த செல் ரிவர்சல்ல இருந்து மார்க்கெட் வந்து பை ஆகுது. ஸோ அங்கே பை ஆனால் எங்கே போகும், இதோட ஓப்பன் தான் அடுத்த டார்கெட். இந்த ஓப்பன் அப்படிங்கிறது எங்கே இருக்குது, இதோட ப்ரீவியஸ் ஹை இந்த இடத்துல வந்துடுது. ஸோ இந்த லோ, இந்த இண்டிகேட்டரில் இந்த லோ ஹையில் வந்து நான் வந்து ஒரு மார்க்கெட் வந்து அந்த நீங்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறக்க அதில் வந்து ஒரு ஜோன் வந்து ஒரு லைட்டாக ஒரு ஷேடோவாக இருக்கும். ஸோ இது வந்து இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீவியஸ் லோ ஜோன் இது வந்து. அதேமாதிரி மேலே இருக்கக்கூடிய இந்த ஜோன் என்ன அப்படின்னு பார்த்தா ப்ரீவியஸ் ஹை ஜோன். ஸோ மிடில் இருக்கக்கூடியது தான் சிபிஆர் உடைய ஜோன். ஓகேவா?
இதுலேயே வந்து டே க்ளோஸ், ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்கும், டுடே ஓப்பன் இருக்கும். ஸோ இந்த இண்டிகேட்டர்லையும் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு இண்டிகேட்டர் நீங்கள் பயன்படுத்தினாலே மார்க்கெட்டோட டைரக்ஷன், ஓவரால் டைரக்ஷன் நம்ம வந்து இன்ட்ராடே டைரக்ஷன், ஓவராலில் இன்ட்ராடே டைரக்ஷன் நம்மளால் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபார்முலாவில் நம்ம வந்து இந்த இண்டிகேட்டர் வந்து ரெண்டுமே, இந்த ரெண்டு இண்டிகேட்டருமே ஃப்ரீ, ஸோ ஓப்பன் சோர்ஸில் தான் இருக்குது. இந்த இண்டிகேட்டர் இப்போ நீங்கள் இப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த இண்டிகேட்டர் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த இண்டிகேட்டருமே நான் ஓப்பன் சோர்ஸில் தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது எங்கே இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இண்டிகேட்டர் ஆல்ரெடி நான் வந்து இந்த டே ரேஞ்ச் அப்படிங்கிற இண்டிகேட்டர் வந்து நான் உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இண்டிகேட்டர் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட TELEGRAM channel நான் கீழே அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். TELEGRAM channel நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. TELEGRAM சேனலில் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து நோட் பேடில் நான் கொடுத்துருப்பேன். அது எப்படி இருக்கும் அப்படின்னு நான் காட்டிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது நம்மளோட சேனல், மார்க்கெட் டைம் அப்படிங்கிறது நம்மளோட சேனல். இந்த சேனலில் நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா அங்கே வந்து நோட் பேடில் நான் வந்து இந்த இண்டிகேட்டர் வந்து நோட் பேடில் இருக்கும். ஸோ நோட் பேடில் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ நோட் பேடை நீங்கள் காப்பி பண்ணி அப்படி நீங்கள் போயிட்டு நம்ம ட்ரேடிங் வியூவோட இதில் போய்க்கோங்க. ஓகேவா? ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், இந்த லாஸ்ட்டு கார்னரை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே நமக்கு அந்த இண்டிகேட்டர்ஸோட இது வரும். ஸோ இதில் ஆல்ரெடி வேறு ஏதாவது ஸ்கிரிப்ட் இருக்கும். அதில் நீங்கள் போய்ட்டு இண்டிகேட்டர் நியூ போயிட்டு ஸோ அந்த நியூவில் இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்துகிட்டு அதை டெலீட் பண்ணிவிட்டு நம்ம இதில் இருந்து காப்பி பண்ண இண்டிகேட்டரை அப்படியே இதில் நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிட்டு இதில் சேவ் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா சேவ் ஆயிரும். இதை ஆட் டு சார்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா சார்ட்டில் வந்துடும். ஓகேவா? So simple. நீங்கள் நம்ம TELEGRAM channel போகிறீங்க. TELEGRAM channel போயிட்டு நேராக இங்கே வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா பைன் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இந்த கார்னர் ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா புதுசாக, அதாவது ஆல்ரெடி தெரிஞ்சு இதை பைன் ஸ்கிரிப்ட் ஆட் பண்ணவங்க இதில் இருப்பி இருப்பீங்க. ஸோ இல்லை தெரியாத புதுசாக இருக்கக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பைன் ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி இதில் இருக்கும். ஸோ இந்த இந்த சிம்பிள் இருக்கும். ஸோ இந்த சிம்பிளை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஒரு இது வரும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் வந்து கிரியேட் நியூ இண்டிகேட்டர்ஸ் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டு இதில் இருக்கக்கூடிய இண்டிகேட்டர் அதில் சின்ன கோட் இருக்கும், அதை டெலிட் பண்ணிக்கோங்க. டெலிட் பண்ணிவிட்டு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நோட் பேடில் இருக்கக்கூடியதை இதை காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ காப்பி பண்ணிட்டு வந்து இங்கே நமக்கு வந்து இங்கே பேஸ்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த இதில் இதில் வந்துடும். ஸோ அதில் நீங்கள் சேவ் கொடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஆட் டு சார்ட் கொடுத்துக்கலாம். சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது எங்கே இருக்கும் சேவ் ஆனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இண்டிகேட்டர்ஸில் போயிட்டு ஸோ ஃபேவரேட் இருக்கும், my script இருக்கும். மை ஸ்கிரிப்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் என்ன பேரில் கொடுத்துட்டீங்க நிறைய இருக்கும் என்னுடைய பேரில். ஸோ இதில் வந்து மை ஸ்கிரிப்டில் போனீங்க அப்படின்னா அங்கே நிறையா உங்களுடைய, அதாவது நீங்கள் என்ன பேரில் கொடுத்துருக்கீங்களோ அந்த இண்டிகேட்டர்ஸ் அங்கே இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த இண்டிகேட்டர்ஸ் வந்து அப்போ இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படிங்கிறதுக்கு மார்க்கெட், அதாவது ஓப்பனுக்கு அப்புறம் மார்க்கெட் எங்கே போகும் அப்படின்னு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டூல். ஸோ இதை நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை நான் வந்து நம்மளோட யூடியூப் சப்ஸ்கிரைபர்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன் ரொம்ப நாளாக. ஸோ இதை இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.